Hi friends, good morning. இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா கிச்சனை க்ளீன் பண்ணுறதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ராத்திரி கொஞ்சம் அழுத்து செலுத்து படுத்ததோட விளைவு இன்றைக்கி இதை நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. என்ன காலைல ஏஞ்சோடனே இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற வேலை செய்கிறதுக்கு ரொம்ப லேசியாக இருக்கும், அவ்வளோதான். இந்த கிச்சன் க்ளீன் பண்ணுற இந்த ஸ்பாஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, இதே லாஸ்ட் டைம் நாங்கள் மாலில் ஒரு 3000க்கு திங்ஸ் வாங்கினதுக்கு, கிராசரிஸ்லாம் வாங்கினதுக்கு இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, எதுக்காக நீ போய் 3000க்கு ஜாமான் வாங்கணுமா, நீ தனியாக கேட்டால் கூட அது ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருப்பேனேன்னு. நம்ம இது ஃப்ரீயாக கொடுப்பாங்கங்கிறதுக்காக திங்ஸ் வாங்குறதில்ல, திங்ஸ் வாங்கும்போது இது ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ நான் ஹாப்பி தான். இப்போ ஒன்று எடுத்து ஸ்பேனில் வச்சுட்டு நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நானே தயாரித்த அந்த கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுற அந்த லிக்விட் இருந்தது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி ஒரு செகண்டில் சாரி ஒரு 10 மினிட்ஸில் நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், க்ளீனிங் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம டீ போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் எப்போதுமே டீ தான் நான் போடுவேன். பட் இன்றைக்கி ஒரு சேஞ்ச் வந்து நான் காஃபி போடலான் இருக்கேன். பட் இந்த சேஞ்ச் வந்து கரண்ட்டுக்கு பிடிக்கல போல், பவர் கட் ஆகிடுச்சு. இப்போது ரீசெண்டாக ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்தது பார்த்தீங்களா, அதை பற்றி தான். இந்த உலகத்தில் எல்லாரும் எப்போ போகிறோன்னே தெரியாமல் ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, ஏமாத்துறாங்க. நம்ம கூட எத்தனை நாள் இருக்க போகிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அது மட்டும் இல்லை, நம்ம தலையெழுத்து எப்படி சாவணும்னு எழுதியிருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. பட் அந்த ஃப்ளைட்டில் போனவங்களை நினச்சி பாருங்கள், அவங்களோட லைஃபும் சரி கனவுகளும் சரி ஒரே செகண்டில் ஒரே ஸ்பாட்டில் எரிஞ்சு சாம்பலாகி மண்ணோட மண்ணாக போயிடுச்சு.
அப்புறம் அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க நிலையில இருந்து நம்மளால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. அந்த அளவுக்கு நமக்கு மனசு ரொம்ப பாரமாக இருக்குது.
எனக்கு கூட ஃப்ளைட்டில் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். லைஃப்பில் ஒரு டைம் வந்து அதில் ஏறி இறங்கிடணுன்னு ஆசை. ரொம்ப தூரம் இல்லைனா கூட சும்மா பக்கத்தில் இருக்கிற நியர்பை ஊருக்குனாது ஜஸ்ட் இப்படி ஏறி இறங்குற மாதிரினாது அந்த மாதிரி ஒரு ஃப்ளைட் ட்ராவல் பண்ணணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதேமாதிரி ஷிப்பில் போகணுங்கிறதும் ஒரு ஆசை. ஆனால் இப்போ நடக்கிற ஆக்சிடென்டெல்லாம் பார்த்தா எம்மாடா சாமி, நமக்கு ஃப்ளைட்டு வேண்டாம் ஷிப்பு வேண்டாம், ஏதோ வெந்ததை தின்னமா விதி வந்த போனோமான்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நம்ம வீட்டில் சிவனேன்னு கிடக்குறோம். சாவு பயம் கிடையாது. சாவு வந்து 6லேயும் சாவு தான், 100லேயும் சாவு தான். ஆனால் அந்த சாவு வந்து நல்லபடியாக இருக்கணும். இந்த மாதிரி வெந்து தண்ணியில் மூழ்கி சாகிறதுலாம் ரொம்ப கொடுமையான விஷயம். ஆனால் நம்ம சாவு எப்படின்னு நம்ம கையில் கிடையாது. எல்லாம் ஆல்ரெடி நம்ம மண்டையிலே எழுதி வச்சுட்டாங்க. ஸோ அதுபடி தான் நடக்கும். இதில் வந்து பாவம் புண்ணியங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண அந்த பிஞ்சு குழந்தைங்களை நினச்சி பாருங்கள், என்ன பாவம் பண்ணியிருப்பாங்கன்னு. குழந்தைங்கள்லாம் தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்து இவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் எப்படி நடந்தது? நம்ம இறந்தவங்க எல்லாருக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரோட ஆன்மாவும் சாந்தி அடையணும், அவ்வளோதான். அதேமாரி இறந்தவங்களோட குடும்பத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மனசளவுலையும் உடம்பளவுலையும் தெம்பு கொடுங்கன்னு சொல்லி நம்ம வேண்டிக்க வேண்டியதான். அதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. இப்போல்லாம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே அந்த இறந்தவங்க ஒவ்வொருத்தரோட விவரங்களை பற்றியும் அவங்களோட ஆசை கனவுகளை பற்றி போடும்போது அதெல்லாம் டெய்லி ராத்திரி பார்த்து பார்த்து ராத்திரியில் தூக்கமே வர மாட்டேங்குது. இதெல்லாம் பார்க்கும்போது டெய்லி யோசித்து யோசித்து ஃப்ளைட்டில் போகாமையே என் கதை முடிஞ்சிடும் போல். It's okay. இப்போ நம்ம காஃபி போட்டு முடிச்சாச்சு. இந்த யூடியூப்புக்காக நான் 2 கிளாஸ் வாங்கினேன். இந்த கிளாஸ் பாருங்கள், ரொம்ப ஜாஸ்தி விலைலாம் இல்லை, ஒன்று 15 ரூபான்னு நினைக்கிறேன். 10 ரூபா கடை தான், நமக்கு எப்போதும் 10 ரூபா கடை தான். பேர் தான் 10 ரூபா கடை, ஆனால் ஒன்று 15 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டு 30 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது மட்டும் வாங்கலை, இதோடு சேர்ந்து திட்டு வாங்கினேன். இது எதுக்கு தேவையில்லாத செலவுன்னு. இதே ஸ்டீல் கிளாஸாக இருந்தால் மேலே மட்டும்தான் தெரியும். இது கண்ணாடி கிளாஸுங்கிறதுனால நம்ம சைட்லேயும் தெரியுது பார்த்தீங்களா டீ, அதுக்காக தான் இது வாங்கினேன்.
அப்பாடா, ஒரு வழியாக பவர் வந்துடுச்சு.
இப்போ நம்ம காஃபி போடுற வேலை முடிஞ்சுது. இப்போ காஃபியை நம்ம எடுத்து குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன வேலை செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம காஃபி குடிச்சு முடிச்சுட்டு சில பல காலை வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம டிஃபன் செய்ய வந்தாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகி இட்லி, ஒயிட் இட்லி. ராகி இட்லி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எங்கள் மாமியார் சாப்பிட்டா நல்லது. ஆனால் அவங்க என்னென்னா ராகி இட்லி பிடிக்கலன்னு சொல்லிட்டு ராகி இட்லியை நீங்கள் சாப்பிட்டு எனக்கு ஒயிட் இட்லியை கொடுங்கன்றாங்க. என்ன பண்ணுறது? ஸோ இந்த ராகி இட்லி வந்து எனக்கு, ஒயிட் இட்லி மற்றவங்களுக்கு. ராகி இட்லி பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது.
இப்போ நான் எப்படின்னா ஒரு ரெசிபி வந்து டேஸ்ட்டு இல்லைனா கூட அது வந்து ஒரு உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியான ஒரு விஷயம்னு சொன்னால் எப்படியோ பிடிக்கலனா கூட மல்லு கட்டி சாப்பிட்ருவோம். ஏன்னா நம்ம எப்போது சாப்பிட்றதுல ஒன்றும் இல்லை, அது நம்ம கண்டினியூவாக சாப்பிட முடியாது.
ஆனால் எங்கள் வீட்டில் என்னோடய ஹஸ்பண்டாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் புளி பசித்தாலும் புள்ள தின்னாதுங்கிற மாதிரி டேஸ்ட் இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூட ஒரு வழியில் சேர்த்துக்கலாம். ஆனால் எங்கள் மாமியார் பசங்களும் சுத்தம். இப்போ ராகி இட்லி வந்து எனக்கு மட்டும்தான். ஸோ நான் 4 இட்லி மட்டும் ஊற்றிக்கிறேன். மற்ற எல்லாருக்கும் நான் ஒயிட் இட்லி ஊற்றிப்பேன். இந்த ராகி 4 இட்லி ஊற்றிட்டு ஒரு குழியை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதில் நம்ம ஒயிட் இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ அடுத்த தட்டில் நம்ம ஃபுல்லாக ஒயிட் இட்லி ஊற்றி வச்சுக்கலாம்.
இப்போ இட்லி ஊற்றி முடிச்சாச்சு. கரெக்டாக 10 மினிட்ஸ் அதுக்குள்ளே நமக்கு இட்லி வெந்துடும். ஏன்னா நம்ம இட்லி பானையில் ஆல்ரெடி தண்ணியை வந்து சூடு பண்ணி வச்சுட்டோம். ஸோ 10 நிமிஷம் போதும். இப்போ நார்மல் இட்லிக்கு பார்த்திங்கன்னா எந்த சட்னி வேணாலும் ஓகே. ஆனால் இந்த ராகி இட்லி, முடக்கத்தான் இட்லி, அப்புறம் இந்த கம்பு இட்லி, இந்த மாதிரி இட்லிக்கெலாம் நம்ம வந்து பச்சை வெங்காய சட்னி அரைச்சா தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த இட்லிலாம் நம்ம நார்மலாக ஒயிட் இட்லியை சாப்பிட்ற மாதிரி இருக்காது, கொஞ்சம் டேஸ்ட்டு மாறி இருக்குங்கும்போது நமக்கு அந்த பச்சை வெங்காய சட்னி இல்லைன்னா நல்லா காரமான சட்னி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். எப்பவும் போல் தான் தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, உப்பு, வாசத்துக்காக நம்ம கொஞ்சம் பூண்டு பச்சையாக போட்டுக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னிக்கு ஒரு 2-3 பச்சை வெங்காயம் சேர்த்துப்பாங்க, சில பேர் பூண்டு சேர்த்துப்பாங்க. எனக்கு எப்போ அப்பப்போ என்ன மூடு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்துப்பேன். சில சமயம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் இல்லைனா கூட பட்டை மிளகாய் போட்டு அரைக்கலாம், அதாவது வரமிளகாய், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்ன தான் சட்னி டேஸ்ட்டாக அரைச்சாலும் அதுக்கு தாளிப்பு இல்லாமல் அந்த சட்னி வந்து முழுமையடையாது. ஸோ நம்ம சின்னதாக தாளிப்பு கொடுத்துடலாம். நான் வந்து கொஞ்சமாக குட்டி குட்டியாக வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு அதை தாளித்து இதில் கொட்டியிருக்கேன். இட்லி வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒயிட் இட்லி எடுத்துக்கலாம். இட்லியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட அரிசியை பொறுத்து தாங்க. சில நேரம் வந்து அரிசி அமையலைன்னு வைங்களேன், நமக்கு இட்லி வந்து சாஃப்டாக வராது. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும் இட்லி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் நமக்கு அரிசி சரியாக அமையலைன்னா நமக்கு வந்து இட்லி வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். என்னைக்காவது இந்த இட்லி வந்து நம்ம துணியில் வந்து ஒட்டிக்கும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்தோன்னு வைங்களேன், அந்த இட்லிக்கு மேலே வந்து கொஞ்சம் அப்படியே பிச்சு பிச்சை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா, நான் நார்த்தில் இருக்கும்போது இந்த மாதிரி இட்லி சுட்டு நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கும்போதெல்லாம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுவேன். அப்போ வந்து அவங்க இதை பார்த்துட்டு இது எப்படி இந்த டிசைன் போட்டிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த இட்லி துணியை நம்ம எடுக்கும்போது எப்போவாவது அது வந்து ஒட்டிக்கும் போய்.
இப்போ ஒட்டும் போது நம்ம அப்படி மீறி எடுக்கும்போது அந்த மேலே லேஸ் லேஸாக பிச்சுக்கிட்டு வரும் பார்த்தீங்களா, அது வந்து அவங்களுக்கு அழகாக தெரிஞ்சிருக்கு. இந்த கொடுமையை பாருங்கள். இந்த வாஷிங் மிஷின் ரிப்பேருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது குதிக்கிற குதி சொல்ல முடியும் போல். இது குதிக்காமல் இருக்கிறதுக்கு யாருக்காவது ஏதாவது ஐடியா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரிப்பேர் பண்ணுறவர் என்ன சொன்னார்னா, துணியை கொஞ்சம் கம்மியாக போடுங்க. நாங்கள் துணிலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எப்போதும் போல் தான் போட்டேன். இப்போ மொட்டை மாடிக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா, ஒன்று காய வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். அது என்ன காய வைக்கிறதுன்னு முதல்ல நம்ம குளத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம். அப்புறமா நம்ம காய வைக்கிறத பார்க்கலாம். இந்த குளத்துல பாருங்கள், தண்ணியை ரொம்ப கீழே போயிடுச்சு. நான் அந்த வீட்டுக்கு வந்த புதுசில் அப்படியே ஃபுல்லாக இருக்கும் தண்ணி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த குளத்தோட ஆழம் எவ்வளோன்னே தெரியாது. இப்போ தான் அந்த குளத்தோட ஆழமே எனக்கு எவ்வளோன்னு தெரியுது. பாருங்கள் எந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்கு. இந்த குளத்துல இருக்கிற தண்ணிக்கும் எங்களுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. எங்களுக்கும் மீன்ஸ் எங்கள் ஃப்ளாட்ஸில் இருக்கிறவங்களுக்கு. இப்போ நான் இருக்கிற வீட்டில் போர் இருக்குது பார்த்தீங்களா, போர் மூலமாக நம்ம டேங்க்கில் தண்ணி ஏற்றி எல்லா வீட்டுக்கும் வரோம். சம்மர் டேஸ்லலாம் போரில் தண்ணி வராது. அது எப்போ நமக்கு தண்ணி வராதது ஸ்டார்ட் ஆகும்னா, இந்த குளத்துல தண்ணி இல்லைன்னா நமக்கும் வராதுன்னு அந்த தான் அடையாளமாக வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், கடைசியில் கொஞ்சம் தான் இருக்குது தண்ணி. இருந்தாலுமே இப்போ கொஞ்சம் தண்ணி வரமாட்டேங்குது. நெக்ஸ்ட் வீக்கில் அநேகமாக வெளியில் வாங்கி தான் நம்ம கன்சியூம் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அந்த வீட்டுக்கு வந்த புதுசில் இந்த பனை மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக தான் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சரி இது காய்க்காத மரம் போல் அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ சீசன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலேயும் கொலை கொலையாக பனங்காய் செம்ம சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த மரம்லாம் யாருக்கு சொந்தம்னு தெரியல. எப்போ பறிப்பாங்களா பறிக்க மாட்டாங்களா இல்லை அப்படியே விட்டுருவாங்களா எதுவுமே தெரியல. இப்போ வாங்க நம்ம வந்த வேலையை பார்க்கலாம். இது வந்து நெத்திலி கருவாடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கசூரி மேத்தி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நச நசன்னு ஒரு மாதிரி வத வதன்னு ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதையும் நல்லா காய வச்சுட்டு நம்ம நல்லா ட்ரை ஆகிடுச்சுன்னு வைங்களேன், அப்படியே க்ரஷ் பண்ணி போடுறப்ப சூப்பராக இருக்கும். இதுவும் கருவாடு தான். இது என்ன கருவாடுன்னு தெரியல. இதுக்கு அடியில் இருக்கிறதும் கருவாடு தான். இப்போ குளியெல்லாம் முடிச்சுட்டு நம்ம லஞ்ச் ரெடி பண்ண வந்தாச்சு. நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் கேரட் போட்ட சாம்பார். பருப்பில் வந்து மஞ்சள் பொடி, விளக்கெண்ணெய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் நாலே நாலு சீரகம், இதெல்லாம் போட்டு நான் வேக வச்சேன். தக்காளி வந்து வெங்காயம் அரிஞ்சு பச்சை மிளகாலாம் அரிவோம் பார்த்தீங்களா, அதுலேயே எனக்கு தக்காளி அரிஞ்சு போடுறத விட இந்த பருப்போடு வேக வச்சு அதை பிசைஞ்சு விட்டுட்டு சாம்பார் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்குண்டான ஏற்பாடு தான் இப்போ அமர்கலமாக நடந்துகிட்ருக்கு. நம்ம இப்போ பருப்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு இந்த கிச்சன் கவுண்டர் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பிளாக் கலரில் இருக்கிறது பிடிக்கவே இல்லைங்க. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம ரெண்டல் ஹவுஸ்லலாம் நமக்கு பிடிச்ச மாதிரி வேணும்னு எதிர்பார்க்க முடியாது. நமக்கு பிடிச்ச மாதிரி வேணும்னா நம்ம சொந்த வீடு தான் கட்டணும். இப்போ நம்ம பருப்பு வேகத்துக்குள்ளே நமக்கு இந்த சாம்பாருக்கு தேவையான காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கத்திரிக்காய், கேரட் இதெல்லாம் நம்ம நறுக்கிட்டு ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா பருப்பு வெந்த உடனே நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். சாம்பார் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சில சமயம் பார்த்திங்கன்னா இந்த சாம்பார் நிறைய நம்ம லன்ச் டைமில் வச்சிட்டோம்னா நைட்டுக்கு இட்லி தோசையாட்டி இருந்துச்சுன்னா நம்ம இந்த சாம்பாரை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அது மாதிரி நிறைய நாள் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை நம்ம நீல வாட்டத்தில் அரியிறோம் இல்லையா, அது மாதிரி வடநாட்டில் பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் தான் அறிவாங்க, கேக்கு மாதிரி துண்டு துண்டாக அரிஞ்சு போட்டுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம பருப்பு வந்துருச்சான்னு பார்த்தலாம். பருப்பு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பை எடுத்து வச்சுட்டு நம்ம சாம்பாருக்கு தாளிச்சிக்கலாம். சாம்பார் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தாளிப்பாங்க.
சில பேர் கடைசியாக தாளித்து ஊற்றுவாங்க, சில பேர் ஃபஸ்ட்டே தாளிப்பாங்க. நான் ஃபஸ்ட்டே தாளித்து அடுப்பில் ஏற்றிடுவேன் எல்லாத்தையும். கடைசியாக இறக்கி வச்சு அதோட வேலை முடிஞ்சது. இந்த லைட்டர் வந்து அப்பப்போ மக்கர் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த சமயத்தெல்லாம் நம்ம தீக்குச்சி கிழிச்சு வச்சுக்க வேண்டியதான். இப்போ அடுப்பில் ரைஸ் ஏற்றியாச்சு. இன்றைக்கி வந்து நான் குக்கரில் தான் சாதம் வடிக்க போகிறேன். சாம்பார் வந்து இந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் ரைஸும் சவுண்ட் வந்துருச்சு. இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் இறக்கி வச்சு நம்ம வெண்டைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் வந்து ரொம்ப சிம்பிள் தான். நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேவைக்கு அதிகமாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ கடுகு போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கிட்டு நம்ம வெண்டைக்காயை பொடி பொடியாக அரிஞ்சதை எடுத்து அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தீயை சன்னமாக வச்சுட்டு அதுலேயே நம்ம மெதுவாக வதக்கி விட்டுட்டே இருந்தோம்னா ஓரளவுக்கு நல்லா அப்படியே சுணங்கி வரும். இப்போ நம்ம அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு திரும்பவும் நம்ம இதே மாதிரியே வதக்கி விட்டுட்டே வரணும். இல்லை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திரும்பவும் திறந்துட்டு லேசாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை தெளித்து விட்டுட்டு திரும்பவும் நம்ம கிளறி விட்டுட்டு மூடி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து சூப்பராக வெந்திருக்கும். ஒன்று ஒன்று பச பசன்னு ஒட்டாமல் தனித்தனியாக நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்கும் பொரியல். நம்ம இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஆயில் வந்து இந்த பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம்.
என்ன தான் நம்ம கவனத்தை நடுநெத்தியில் வச்சு ஊற்றினா கூட எப்படியோ கீழே சிந்திடுது. ஸோ நம்ம கீழே ஒரு டிஷ்யூ பேப்பரோ வச்சு ஊற்றிட்டோம்னா கீழே சிந்தினாலும் தொடச்சிக்கலாம். வாங்க பொரியல் பார்த்தலாம். பொரியல் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி சுணங்கி வந்துருச்சு.
அவ்வளோதான். இப்போ கேரட்டு கத்திரிக்காய் போட்ட சாம்பார் ரெடி. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியலும் ரெடி.
பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய், முடக்கத்தான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வழவழ குழகழன்னு இருக்கும். இந்த மாதிரி வழவழ குழகழன்னு இருக்கிற பொருட்கள்லாம் பிரெயினுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு எங்கள் அக்கா சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மையாக பொய்யான்லாம் எனக்கு தெரியாது. தெரியாமல் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்காதீங்க, சும்மா சொன்னேன். இப்போ நம்ம பிளேட் ப்ரெசன்டேஷன் பார்த்துடலாம். சாதம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கேரட் போட்டு சாம்பார் ஊற்றிக்கலாம். டாக்டர்ஸ்லாம் சொல்கிற மாதிரி சாதத்தை கம்மி பண்ணிக்கலாம். இன்னுமே கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு நம்ம காய்கறியை நிறைய சேர்த்துக்கலாம். பச்சையாக கொஞ்சம் கேரட் எடுத்துக்கலாம். நார்த்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாலட் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. பல்லாரி, கேரட், வெள்ளரிக்காய் கண்டிப்பாக இருக்கும். செரிமானத்துக்காக ஒரே ஒரு பீஸ் லெமன் ஊறுகாய் எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து வீடியோக்காக தான் வச்சேன், என்னால் சாப்பிட முடியல. பச்சை காய்கறி எடுத்துக்கிட்ட மாதிரி கொஞ்சமாக பழமும் எடுத்துக்கலாம். பலாசொலை இன்றைக்கி வீட்டில் இருந்தது பலாசொலையை தான் நான் இதில் வச்சுருக்கேன். அவ்வளோதான், நமக்கு லன்ச் ஓவர். இந்த வாஷிங் பால்ஸ் இருக்குது பாருங்கள், இது போட்டோம்னா துணி நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாளும் அந்த மாதிரி வந்ததே கிடையாது. அது ஏன் போடுறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் வாங்கிட்டோமேங்கிறதுக்காக நானும் போட்டுருவேன். இன்றைக்கி கொஞ்சம் துணி வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ 2 டைம்ஸ் போட்டுக்கிட்டேன். எப்படி இது ஓடி முடிக்கிறதுக்கு 1 ஹவருக்கு மேலே தான் ஆக போகுது. ஸோ நம்ம அதுக்குள்ளே இன்றைக்கி வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் கொஞ்சம் பங்குடு பண்ணி வச்சிடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பச்சை மிளகாய், தக்காளி இந்த பக்கம் இருக்குது. எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்ம எல்லாத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். இந்த காய்கறியில் சட்னி எப்படி அரைக்கலான்ற வீடியோ வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு காயிலேயும் ஒவ்வொரு சட்னி, அதாவது 7 நாளைக்கு 7 சட்னின்னு சொல்லிவிட்டு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய், கேரட்டு, அப்புறம் முள்ளங்கி, எல்லா முட்டைக்கோஸ் எல்லாத்துலேயுமே நான் சட்னி அரைச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்தது எல்லாமே. அதில் வந்து எனக்கு எந்த சட்னி ரொம்ப பிடிச்சதுன்னா கோவக்காய் சட்னி ரொம்ப பிடிச்சது.
பட் எல்லா சட்னியுமே நல்லா தான் இருந்துச்சு. முள்ளங்கி சட்னி, முட்டைக்கோஸ் சட்னி, எப்படியோ நமக்கு காய் எந்த வழியிலனாவது உள்ளே போனால் சரிதான். தினமும் தக்காளி வெங்காயம் தேங்காய் சட்னி இல்லாமல் கொஞ்சம் மாற்றி யோசிக்கலாம். ஒரு வழியாக காயெல்லாம் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம காலையில் காய வச்சுருந்த துணியெல்லாம் மடித்து வச்சிடலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய துணி மட்டும். ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருப்பேன் துணி மடிக்கிறதெல்லாம் ஒரு கலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏன்டா சொன்னான்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா என்னாலே முடியல. பொழுதுக்கும் துணி மடித்து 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 நான் டயர்டாகவே ஆகிட்டேன். ஒரு வழியாக எல்லா துணியும் நம்ம மடித்து வச்சாச்சு. Next rest. Next ஈவினிங்கில் பசங்க வந்து ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டுட்டாங்க. ஸோ இன்றைக்கி வேறு நிறைய காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, சரி எல்லா காய்கறியை வச்சு நம்ம இன்றைக்கி கதம்ப பக்கோடா போட்டுடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி கதம்ப பக்கோடா தான் ஈவினிங் ஸ்நாக்ஸ். பாருங்கள், எல்லாத்தையும் கிணத்துல பிடிச்சி தள்ளுற மாதிரி தள்ளி விட வேண்டியதான். வீட்டில் இட்லி மாவு இருந்ததா அதுலேருந்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நம்ம அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்த ஃப்ரெஷ்ஷான காய்கறியிலேருந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கதம்ப பக்கோடா. பசங்க காய்கறி சாப்பிட்லைன்னா இந்த மாதிரி தள்ள வேண்டியதான். அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஆனால் எண்ணெயில் போட்டு எடுக்கிறது வந்து ஹெல்த்தி கிடையாது தான். இருந்தாலும் காய்கறியெல்லாம் உள்ளே போதேன்னு சொல்லி கொடுக்க வேண்டியதான். இதில் வந்து நம்ம அது போடக்கூடாது இது போடக்கூடாதுன்னு நம்மள்ட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி இருக்கிறது எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதான். அப்புறம் அஞ்சர் பெட்டி எடுத்து அதில் இருக்கிற மசாலா எல்லாத்தையும் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் டக்கு டக்கு டக்குன்னு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் கிச்சு கிச்சுக்குன்னு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எண்ணெயை காய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கதம்ப பக்கோடாவை கிள்ளி கிள்ளி போட்டு பக்கோடா மாதிரி எடுத்துட வேண்டியதான். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் நேரத்தோடய போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தான் டீ போட்டேன். ஃப்ளவர் வேஸ்ட்லாம் வச்சு நான் அந்த டீ போடுறது ஏன் எடுத்தேன்னு சொன்னால், நான் சொன்னேன் இல்லையா இதை வேறு ஒரு ஷார்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் அதை நான் எடுத்தேன். இப்போ டீ போட்டாச்சு. அதுவும் இஞ்சி டீ சுட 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 குடித்தோம்னா தான் நம்ம காலையிலேருந்து செஞ்ச வேலைக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைச்ச மாதிரி. அவ்வளோதான், டீ குடிக்கிற வேலையை முடிந்து விட்டது. அதுக்கப்புறம் நம்ம நைட் டிஃபன் தான். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஒரு 7 மணி போல் டிஃபன் பண்ண போனால் போதும். அதேமாதிரியே 7 o'clock ஆகிடுச்சு. நம்ம இப்போ டீ போட கிளம்பிச்சு. சாரி, டிஃபன் பண்ண போயிடலாம். இட்லி மாவு இருந்ததுனால ஸோ இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி மட்டும் அரைச்சிக்கிட்டேன். இப்போ அந்த தக்காளி சட்னி அரைக்கிறது இல்லை அந்த வேலையும் செய்கிறதெல்லாம் காமிச்சான்னு வச்சிங்களேன் நீங்கள் டயர்டாகிடுவீங்க. ஸோ அதெல்லாம் நான் கட் பண்ணிக்கிட்டேன். காலையில் இட்லின்னதுனால நைட்டுக்கு இட்லின்னா பசங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ தோசை கேட்டாங்க. இன்றைக்கி தோசை தான். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். நம்ம தோசை வாக்கும்போது இந்த தோசைக்கல்லை வச்சு தேய்க்கும் போது அந்த கரண்டி வந்து சூடாகிடும். ஸோ அந்த சூடான கரண்டியை நம்ம திரும்ப மாவில் போடும்போது
அந்த சூடு பட்டு அந்த மாவும் வந்து சீக்கிரமே புளிச்சிரும். இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட் எடுத்துகிட்டு இந்த தோசை வார்த்த பிறகு அந்த கரண்டியை இந்த சின்ன பிளேட்டில் வச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு தோசை ஊற்றுறதுக்குள்ளே இந்த கரண்டி வந்து ஆறிடும். அப்போ மாவு புளிக்காது. அது மட்டும் இல்லை, இந்த தோசை கிண்ணத்துலேருந்து நம்ம மாவு எடுத்துகிட்டு தோசைக்கல்லுக்கு போகும்போது மாவு சிந்தும் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம இந்த சின்ன பிளேட்டை யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு மாவும் கீழே சிந்தாது. தம்பி வந்து ஏதோ ஆன்லைன் டெஸ்ட்டில் இருந்தான். ஸோ நீங்கள் மொத்தமாக சுட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க, ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துகிட்டு வர வேண்டாம்னு சொன்னான். ஸோ மொத்தமாக சுட்டு அவனுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. நாங்களும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இன்றைய நாள் இனிதே முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். வேறொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் கீப் வாட்சிங் my channel.